அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 119, நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 4. இந்த காணொலியில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய சமுதாயத்தினர் திருந்த மறுத்து தொல்லை தந்தார்கள். அதாவது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை மறுத்து அவர்களுக்கு தொல்லை தருவதற்கும் துணிந்து முன் வந்தார்கள் என்பதை பற்றி நீங்கள் 7வது அத்தியாயம் 82வது வசனம், 26வது அத்தியாயம் 167வது வசனம், 27வது அத்தியாயம் 56வது வசனம் ஆகியவைகளில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். அவைகளில் ஒரு சிலவற்றை பார்ப்போம். லூத்தையும் நாம் தூதராக அனுப்பினோம். உலகில் உங்களுக்கு முன் யாருமே இது போன்ற அநியாயமான வெட்கக்கேடான காரியத்தையா செய்யாத ஒரு காரியத்தையா நீங்கள் செய்கிறீர்கள் என்று தமது சமுதாயத்திடம் அவர் கேட்டார். நீங்கள் பெண்களை விட்டு உங்களுடைய மன இச்சைகளுக்காக ஆண்களிடம் செல்கிறீர்கள், அதன் மூலமாக நீங்கள் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கிறீர்கள் என்றும் கூறினார். அதற்கு அவர்கள் பதில் சொல்கிறார்கள், இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், இவர்கள் சுத்தமான மனிதர்களாக இருக்கிறார்கள் என்பதே அவர்களது சமுதாயத்தின் பதிலாக இருந்தது. ரொம்ப ஏளனமா ஏகத்தாளமா. இதை நீங்கள் 7வது அத்தியாயம் 80லேருந்து 82 வரை பார்க்கலாம். மேலும் லூத்தே, நீர் இப்படி எங்களுக்கு அறிவுரை கூறுவதை விட்டு விலகி கொள்ளாவிட்டால் உங்களை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றப்பட்டு விடுவோம் என்று அவர்கள் மிரட்டினார்கள். இது 26வது அத்தியாயம் 67வது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மேலும் லூத்துடைய குடும்பத்தினரை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், அவர்கள் மிக தூய்மையான மக்களாக இருக்கிறார்கள் என்பதே அவர்களுடைய ஒட்டுமொத்த சமுதாயத்தினரின் பதிலாக இருந்தது. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, ஒட்டுமொத்தமாக அனைவரும் ஒன்று சேர்ந்து இவங்க ரொம்ப நல்ல மக்களாக இருக்காங்கன்னு எகத்தாளமாக சொல்லி அவர்களை ஊரை விட்டு விரட்டுங்க. இன்றைக்கி வரலையா தானே, எந்த ஒரு ஊரில் போய் முஸ்லீமுங்கிற பேரில் தொப்பி தலப்பா ஜிப்பாவோடு வாழ்வான், ஏன்டா இப்படி செய்கிறீங்க, அநியாயம் பண்ணுறீங்களேன்னு போய் கேட்டால் என்ன பண்ணுவாங்க? ஊரை விட்டு விலக்கு. இன்றைக்கி மட்டும் இல்லை, அது அன்றையிலேருந்து உள்ள ஒரு இதுதான், அது மாறவே இல்லை மனிதன்கிட்ட என்பதை சமுதாய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். லூத்துடைய குடும்பத்தினரை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், அவர்கள் மிக தூய்மையான மக்களாக இருக்கிறார்கள் என்பதே அவர்களுடைய சமுதாயத்தின் பதிலாக இருந்தது என்று அல்லாஹ் 27வது அத்தியாயம் 56வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றிலும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு